திருடித்தான் அவனை பாலா செந்தில் இப்படி எல்லாம் எல்லாத்தையும் போட்டு உள்ள ஜெயிலுக்குள்ள போட வேண்டியதுதான். நம்ம சோத்து கூட வழி இல்லாம இருக்கிறோம். அதை வந்து இப்படி கொள்ளி அடிச்சு இப்படி எல்லாம் கோடிக்கணக்கில் பல கோடிக்கணக்கில் வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களையெல்லாம் இப்படிதான் பிடிச்சி உள்ள போடணும்.
முன்னாடி இருந்த ஆட்சியிலேருந்தே பார்த்தீங்கன்னா தவறு தான் நடந்துட்டு இருக்கு. அவன் சொகுசா இருக்கதை பார்த்துட்டு அவன் சேஃப்டியை பார்த்துட்டு தான் இருந்திருக்கானுங்க. என்ன அந்த கஷ்டப்படுறது மக்கள் மட்டும்தான், அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
சொல்றது எல்லாமே வெறும் பேப்பர்ல மட்டும்தான் இருக்கு, செயல்பாடுகள் குறைவாக தான் இருக்குது.
குடும்பத்தில் உள்ள யாருக்கும் எந்த ஒரு சலுகையும் கொடுக்காம அவங்களுக்கு உள்ள சொத்தெல்லாம் ஜப்தி பண்ணி அவங்களையும் உழைக்க விட்டாதான் அதோட அருமை தெரியும்.
திருடித்தான் அவனை பாலா செந்தில் இப்படி எல்லாம் எல்லாத்தையும் போட்டு உள்ள ஜெயிலுக்குள்ள போட வேண்டியதுதான். மக்கள் பணத்தை எல்லாம் நம்ம சோத்து கூட வழி இல்லாமல் இருக்கிறோம். அதை வந்து இப்படி கொள்ளி அடிச்சு இப்படி எல்லாம் கோடிக்கணக்கில் பல கோடிக்கணக்கில் வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களையெல்லாம் இப்படி தான் பிடிச்சி உள்ளே போடணும்.
இப்போ தண்டனை கொடுத்தது இப்போ வந்து ஊழல்னு சொல்லி இப்போ மந்திரிக்கு இப்போ தண்டனை கொடுத்துருக்காங்க. அது வந்து முன்னால் நடந்தது. அதுக்குள்ள தண்டனை அது இனிமேட்டு அவங்க கவர்மெண்ட் இனிமேட்டு என்ன முடிவு பண்ணுறாங்களோ அவங்க அதை பொறுத்திருக்கு. மக்களுக்கு தகுந்த தீர்ப்பு அவங்க செய்வாங்க.
அதாவது ஊழல் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சே நம்ம ஓட்டு போடுறோம், ஓகேங்களா? மற்ற அதாவது ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சி பார்த்தீங்கன்னா எல்லாமே தப்பு பண்ணுறவங்க தான். தப்பு பண்ணுறது என்னன்னா யார் அதிகம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களை கவனிக்காம இப்போ உள்ள ஆட்சியில் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான். ஏன்னா வரி பணம் நம்ம உழைச்சி கட்டுறது, நம்மளோட ரத்தத்தில். அவங்க காரில் போகிறாங்க, ஒரு சட்டை களைய மாட்டேங்குது. நம்ம வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறதா ஒரு சட்டையில் ஒரு கசங்காமல் காரில் ஜம்பா தான் போகிறாங்க. ஒரு 4 பேர் கார் பின்னாடி போகுது. இது மக்களாக பார்த்து மக்கள் நல்லதுக்கு ஓட்டு போட்டு இது பண்ணணும். லஞ்சம் யார் வாங்கினாலும் அவனை மன்னிக்கவே கூடாது, கொன்றணும். எங்களோட கருத்து இதுதான். அவனை கடுமையாக தண்டிக்கப்பட்டால் மட்டும்தான் பயம் இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சருக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு அமைச்சர் ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறாரு உடம்பு முடியலன்னு. இது ஒரு ட்ரெண்ட் ஆகி போச்சு. இத்தனை நாள் உடம்பு முடியாதாம இருக்கிறவங்க இப்போ அரெஸ்ட் பண்ணுறப்ப மட்டும் ஏன் உடம்பு முடியாமல் போகுது? ஆமாம், ரொம்ப தவறான விஷயம் இது. பாரபட்சமே பார்க்காம, ஏன்னா நீதியை மட்டும்தான் மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அந்த நீதி கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அவங்க கடுமையான தண்டனை கொடுக்கணும். அதே மாதிரி என்னன்னா அவங்க குடும்பத்தில் உள்ள யாருக்கும் எந்த ஒரு சலுகையும் கொடுக்காம அவங்களுக்கு உள்ள சொத்தெல்லாம் ஜப்தி பண்ணி அவங்களையும் உழைக்க விட்டாதான் அதோட அருமை தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியிலேருந்தே பார்த்தீங்கன்னா தவறு தான் நடந்துட்டு இருக்கு. அவன் சொகுசாக இருக்கதை பார்த்துட்டு அவன் சேஃப்டியை பார்த்துட்டு தான் இருந்திருக்கானுங்க. என்ன அந்த கஷ்டப்படுறது மக்கள் மட்டும்தான், அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னோட பார்வைக்கு நான் ஒரே வரியில சொல்கிறேன். அதே ஸ்டாலின் ஐயா சொன்ன வார்த்தை தான், உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்.
ஊழல் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, செய்யாதவங்க யாரும் கிடையாது.
மக்கள் பணத்தை திருடக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அதை வந்து அனாவசியமாக திருடிவிட்டு ஜெயிலுக்கெல்லாம் போய் அவனை அடித்து உதைக்க வேண்டியதுதான். தண்டனைன்னா அவனுங்களுக்கு திருத்த வைக்கலாம், அவனுங்களுக்கு அங்கே வேலை கொடுத்து இனிமேல் செய்யக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். இல்லை மீண்டும் செஞ்சால் அவனை ஆயுள் தண்டனை தான் போடணும். திருடக்கூடாது.
ஆனால் அமைச்சர்கள் வந்து ஊழல் பண்ணுறாங்கன்னா தலைமை முதல்ல சரியில்லை. அந்த தலைமையை வந்து சரி பண்ணணும். அடுத்து போடுற ஃபைனை நல்லா பெரிய ஒரு அமௌண்ட்டாக போடணும். 50 லட்சம் போடக்கூடாது, ஒரு 10 கோடி 5 கோடி போடுங்க.
அப்போ தான் அவங்க அடுத்த வாட்டி தப்பு பண்ணால் கூட பெருசாக பண்ணுவாங்க, கேட்ச் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன ஃபைனை போடாதீங்க. போடுற இது ஃபைனை கொஞ்சம் பெருசாக போடுங்க. ஒரு 5 கோடி 20 கோடி போடுங்க. அவங்க இப்போ வந்து ஒரு 10 கோடி ரூபா அவங்க பண்ணியிருக்காங்க ஊழல் அப்படின்னா ஒரு 8 கோடி ரூபா போடுங்க, ஃபைன் போடுங்க. அடுத்த வாட்டி அவங்க அப்போ தான் தப்பு செய்ய யோசிப்பாங்க. சம்பாரிச்சு பிரயோஜனம் இல்லைங்கிறது அவங்களுக்கு தோணும். அதனால அந்த அந்த இதை வந்து மாற்றத்தை வந்து நீதிமன்றத்திலேருந்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு என்னோட சொந்த கருத்து இது. ஆனால் ஸ்டாலின்ங்கிறவர் வந்து தலைமைத்துவம், அவர் கீழே உள்ள எல்லாருமே நல்லவர் தான் நினச்சி அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இவங்க செய்கிற தவறு அவருக்கு ஒரு 15% 20% தெரியும், தெரியாமல் இருக்காது. தெரிஞ்சு அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறாங்க. இருந்தாலும் அவர் தான் இது எல்லாமே சரி பண்ணணும். அவர் வந்து வெளியில் எல்லாமே சொல்கிறார், பேப்பரில் எல்லாமே கொடுக்குறாங்க, கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படி இப்படிங்கிறாங்க. இப்போ வந்து நடைமுறையே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் அவங்க சொல்கிறது எல்லாமே வெறும் பேப்பரில் மட்டும்தான் இருக்குது, செயல்பாடுகள் குறைவாக தான் இருக்குது. அதனால் அவர் இன்னும் கொஞ்சம் வந்து சிறப்பாக செய்யணுங்கிறது நாங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கிறோம்.
ஒன்றும் நம்ம மக்களுக்கு ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. ஆட்சி மாறினாலும் இது நடக்கிறது தொடர்ந்து நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. மக்கள் பார்த்து முடிவு பண்ணால் தான் இது வந்து தீர்வு காண முடியும். அரசாங்கத்தால் எதுவும் முடியாது. எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இது செய்ய முடியாது, ஒன்றும் தவிர்க்க முடியாது. மக்கள் பார்த்து முடிவு பண்ணால் தான் இதோட தீர்ப்பு என்னன்னு மக்கள் கையில் தான் இருக்குது.
அரசியல்வாதின்னா அரசியல்வாதி அந்த பணத்து இதிலே வந்து குறிக்கோளாக மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யாமல் அவங்க பணங்கள் எப்படி சுருட்டலாம், எப்படி பண்ணலாம், அது மாதிரிங்கிறதுல இவங்க மினிஸ்டர்லாம் தெரிகிறாங்க. மக்களுக்கு சரியாக போய் அவங்க கவர்மெண்ட்டு அலாட்மெண்ட்டு சரியாக போய் சேர்றதில்ல. இது வந்து சரியானபடி போதானா முதலமைச்சர் பார்க்கணும். ஊழல் எல்லாமே எப்படி இப்போ நிறுவனம் ஆயிடுச்சுல்ல ஊழல்னு, ஊழல் இல்லைன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு, அவர் கண்ணுக்கு தெரியும். ஆனால் இங்கே நேரடியாக மாட்டிக்கிட்டாங்கல்ல, இப்போ அது வந்து நிறுவனம் ஆயிடுச்சுல்ல. அப்போ வந்து அது மாதிரி தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
அமைச்சர் ஊழல் பண்ணுறாங்கன்னா மக்களை அவங்களுக்கு ஓட்டு போட்டனால ஊழல் பண்ணுறாங்க. ஆமாம், நல்லவங்களை பார்த்து போட்டிருந்தா இந்த அளவுக்கு இல்லைல்ல. அவங்க வந்து இனிமேல் வர்றவங்கள இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாங்க, இனிமேல் வர்றவங்கள வந்து அவங்க நல்லவனாக தேர்ந்தெடுத்தாங்கன்னா கொஞ்சம் மாறும். நம்ம அவங்க எல்லா திருட்டுத்தனமும் பண்ணுறாங்க, அதை தெரிஞ்சே ஓட்டு போடுறோம், மீறி மீறி போடுறோம், மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்காங்க ரெண்டு கட்சிக்கும். அது என்னைக்கு மாறுதோ கொஞ்சம் மாற்றுதல் வரும். 3 ஆண்டுங்கிறது சரியானது இல்லை. அவங்க திருப்பி வந்து அதே வேலையை தான் செய்வாங்க. இவங்க எப்படி இருந்தாலும் இவங்க போயிட்டு போயிட்டு வந்து பழகிட்டாங்க. அதனால் அதை அவங்க வந்து அதுக்கு அடுத்த வேலை என்னன்னு தான் பார்ப்பாங்க. தைரியம் வந்துருச்சு, இது இவ்வளோ தான் இந்த கேஸு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால் இன்னொருத்தவங்க புதுசாக ஒரு ஆள் உருவானா நம்ம ஒரு மாற்று இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது ஒன்றும் சொல்ல முடியாது. மக்கள் கையில் தான் இருக்குது.
மக்களுக்கு தொண்டு செய்கிறவங்க வந்து சொத்து சேர்த்துட்டே இருந்தா கஷ்டப்படுறவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதை இருக்கிறது செய்யலாம்.
அது மக்களுக்கு நீதிபதிக்கே தெரியும். அவங்க சரியானது என்ன என்ன நினச்சிட்டாங்க பாருங்க. நான் ஆனால் செத்து செத்து என்ன செய்ய போகிறாங்க? கடைசியெல்லாம் போகிற கொண்டா போகிறோம். மக்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போனால் பேர் நிற்கும். இந்த எம்ஜிஆர்லாம் செஞ்சு பண்ணி நான் பேர் சொல்கிறேன், எம்ஜிஆர் ரசிகர் தான் அன்றைக்கி. அவர் இருந்த வரைக்கும் இன்னும் பேர் சொல்கிறேன்னா என் புள்ள வரைக்கும் நாளைக்கு என் பேர் சொல்லும். அது மாதிரி போகிறப்ப ஏதாவது நல்ல நாட்டுக்கு ஏதாவது செஞ்சுட்டு வந்தா நல்லாயிருக்கும் கொஞ்சம். ஏதோ இது மாதிரி இவர் இருந்தார், பொன்முடி இருந்தார், இது மாதிரி பண்ணார், இது மாதிரி செஞ்சாருன்னு ஒரு பேர் இருந்தால் நாளைக்கு அவங்களோட காலத்துக்கும் நல்லா இருக்கும். அது இதான் நினைவாக செஞ்சுட்டு போனால் நல்லது நாட்டுக்கு. கொடுத்தது அவங்க தானே, கொடுத்தது அவங்க தானே கொடுக்குறாங்க, அவங்க கட்சி தானே அது. இப்போ அவரே அவர் குறை சொல்லாமல் அந்த கட்சியை வந்து அவர் அப்போ அவரே சொல்கிறாரு. அப்போ எல்லாரும் அவருக்கே தெரியுது எல்லாம் பண்ணுறாங்கன்னு. இது நீதிபதி எதை பார்த்து அவங்க செஞ்சாங்கன்னா சரி, ரைட்டு, ஓகே. வர வர இருக்க மோசமாங்க. முன்னாடி இருந்து ஆட்சி மாதிரிலங்க. முன்னாடி வந்து ஏடிஎம் வரைக்கும் நல்லா போச்சு கொஞ்சம். இந்த அளவுக்குலாம் யாரும் பிரச்சனை இல்லை. மக்கள் நல்லா அப்படியே இருந்துச்சு பண்ணாங்க எல்லாம். என்ன பொறுத்தவரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, கடைசி காலத்தில் போகிற வரைக்கும் சொத்து சேர்க்கறத விட்டு நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணி போனால் நல்லா இருக்கும் காலத்துக்கும். அப்போ உள்ள வந்து காலகட்டம் ராஜா கால அரசாங்கம்லாம் வந்து இந்த இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க ஏதாவது அரசியல்ல இருந்து நான் இதை பண்ணி வச்சுட்டு போனேன், இதை பண்ணி வச்சுட்டு போனால் அது ஒரு நாளைக்கு காலத்துக்கும் பேர் சொல்லும், அவங்களுக்கும் கட்சியும் நிலைச்சு நிற்கும். ஓகேங்களா?
அமைச்சர்கள் யாரும் இந்த மாதிரி தப்பு இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா மக்களோட வரி பணத்தை வச்சு நீங்கள் ரொம்ப இதாக இருக்கிறீங்க, அது ரொம்ப மிக தப்பு அது. அதனால் என்ன இப்போது பார்த்தா நிவாரணத்தை பார்த்தாக்கா 4000 3000னா அது எந்த இதுக்கு செலவுக்கு உண்டாகும். அதனால் அவங்க முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து மக்களுக்காக உழைக்க பாருங்கள். அதனால் இனிமேல் அதுமாதிரி தவறுகள் யாரும் இனிமேல் செய்யாதீங்க. இதுதான் என் வேண்டுகோள்.